நம்ம அர்ஜுனுக்கு இப்போது சத்யாவோட வீட்டிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது அந்த ஃபோனில் தான் நிறைய டீட்டெயில் இருக்குது, அது வேணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. ஆனால் சத்யா அதுக்கப்புறம் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசலையே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அண்ணனான அபிக்கிட்ட அந்த அதாவது சத்யா வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன பேசினா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போது நம்ம அபியை வந்து இந்த மாதிரி தான் சத்யா ஒரு கிஃப்ட் கொடுத்தா அதை பிரித்து பார்க்க சொன்னா அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை நான் இன்னும் பிரித்து பார்க்கல, அது இன்னமும் காரில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வேலையாக அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அபிக்கிட்ட சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை பிரிக்கிறதுக்காக அதை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அதில் பிரித்து அதில் தேவியோட ஃபோட்டோ இருக்கிறத பார்த்தோன்னே இப்போது நம்ம இவங்க அபிக்கு சரியான அதிர்ச்சி. இப்போ பாரு, அது இதை பாரு கொஞ்சம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அர்ஜுன் கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதில் நல்லா பாரு, இதில் என்னோட தேவி ஃபோட்டோ தானே இருக்குது, தேவி இன்னும் உயிரோடு தான் இருக்கா, இதில் ஃபோன் நம்பர் கூட இருக்குது பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம அபி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனுக்கும் அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்.